வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி முதல் வார செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை வழிபாடு பண்ணியிருக்கேன். ஜூலை பதினஞ்சாந்தேதி எடுத்த வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு நான் வந்து இன்றைக்கி முதல் வாரங்கனால ஒரு அபிஷேகம் மட்டும்தான் பண்ணியிருந்தேன். பாலாபிஷேகம் பாலாஷகம் பாலாபிஷேகம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வச்சு மலர்கள் சூட்டி தீப தூப ஆராதனை ஐயனுக்கும் வேலுக்கும் காட்டினேன். முதல் வாரங்கிறதுனால ஒரு பூ அபிஷேகம் தான் பண்ணியிருந்தேன். அது பாலாபிஷேகம் பண்ணியிருந்தேன். பண்ணிவிட்டு ஐயனை வந்து சுத்தமான நீரால் அவங்கள மறுபடியும் அபிஷேகம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வச்சு பூஜை அறையில் அவங்கள சமர அமர வச்சுட்டேன். அமர வச்சுட்டு இன்றைக்கி ஆறுமுக வேல் விளக்கு தான் நான் ஏற்றிருந்தேன். வெற்றிலை தீபம், ஆறுமுக வேலில் வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன். வெற்றிலை தீபம் போட்டால் நம்ம நினச்ச காரியம் நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். என்கிட்ட இருக்கிற மாங்கனியவும் பாதாமையும் தான் ஐயனுக்கு இன்றைக்கி நான் பிரசாதமாக நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். கற்பூர ஆராதனை காட்டிட்டு திருச்செந்தில் ஆண்டவருக்கு நான் சமர்ப்பணம் பண்ணிட்டேன். ஓம் சரவணபவ மந்திரம் மட்டும்தான் நான் எனக்கு சொல்லியிருந்தேன். ஒரு திருப்புகழ் பாடினேன். இன்றைக்கி பாடி முடிச்சுட்டு எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அமைதியாக அமர்ந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணேன். நீங்கள்லாம் நினச்சதை நடக்கணும் அப்படின்னு நான் ஐயன்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் நினச்சதும் பலிக்கணும், வேன் நடக்கணும் அப்படின்னு நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. செந்தூர் அரசரே துணை. எல்லோரும் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.